நாட்டில் உள்ள மலாய்க்காரர் கட்சிகளை ஒன்றிணைப்பதில் மலாய் ஆட்சியாளர்கள் முக்கிய பங்கை ஆற்ற முடியும் என்றும், நாட்டில் மலாய்க்கார சமூகத்தின் ஆதிக்கத்தை வலுப்படுத்த இது உதவும் என்று தாம் நம்புவதாகவும் பெர்சாத்து கட்சியின் துணைத் தலைவர் ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு மலாயன் யூனியன் உருவாவதற்கு எதிரான வெற்றிகரமான எதிர்ப்பை குறிப்பிட்ட அவர், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மலாய்க்காரர்களை ஒன்றிணைக்கும் முடியாட்சியின் திறனுக்கான சான்றாக அந்த வரலாற்றை சுட்டிக்காட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டில் மலாயன் யூனியனுக்கு எதிரான எதிர்ப்பை திரும்பி பாருங்கள். கிளந்தான், ஜொகூர், கெடா மற்றும் தீபகற்பம் முழுவதிலும் இருந்து மலாய்க்காரர்கள் எவ்வாறு ஒன்றிணைந்து இறுதியில் அம்னோவை நிறுவினர் என்பது அதில் புலப்படும் என்று அவர் கூறினார். ஆட்சியாளர்கள் சம்பந்தப்பட்டதால் தான் அது நடந்தது என்றும் பெரிகாத்தான் நேஷனலின் துணைத் தலைவருமான ஹம்சா தெரிவித்தார். அந்த சமயத்தில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மலாய்க்காரர்கள் ஒன்றிணையாமல் இருந்திருந்தால் அம்னோ உருவாகி இருக்காது என்று அவர் சுட்டிக்காட்டினார். மலாய் ஆட்சியாளர்களின் முழு ஆதரவை பெறுவதற்காக அனைத்து மலாய் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று முன்னாள் பிரதமர் டாக்டர் மகாதீர் முகமது கடந்த வாரத்தில் கோரிக்கை விடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலாய்க்காரர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள பிளவுகள் மலாய் சமூகத்தை பலவீனப்படுத்திவிடும் என்பதுடன் முடியாட்சியையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்தக்கூடும் என்று மகாதீர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஹம்சா ஜைனுடின் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஒரே ஒரு பெரிய சந்தையை மட்டுமே நம்பியிருப்பதை தவிர்ப்பதற்காக புதிய வர்த்தக சந்தைகளை திறப்பது குறித்து மலேசியா தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இத்தகைய நடவடிக்கை ஆசியான் அமைப்பு ரீதியில் கடந்த ஆண்டு முதல் மேற்கொள்வது தொடங்கப்பட்டு விட்டதாகவும், வளைகுடா நாடுகள், சீனா மற்றும் பிரிக்ஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருப்பதாகவும் நிதி அமைச்சருமான அன்வார் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் மற்றும் வளைகுடா ஒத்துழைப்பு மன்றத்தின் வர்த்தக பங்காளிகள் உடனான வர்த்தக நடவடிக்கைகளை தாங்கள் அதிகரித்திருப்பதுடன் புதிய வர்த்தக வாய்ப்புகளையும் தீவிரமாக திறந்துள்ளதாகவும் இது பலனளிக்கவும் தொடங்கிவிட்டதாகவும் அவர் கூறினார். உதாரணத்திற்கு ஆசியான் நாடுகளுக்கான ஏற்றுமதி வளர்ச்சி நான்கு புள்ளி இரண்டு விழுக்காடாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இரண்டு புள்ளி ஆறு விழுக்காடாகவும் அதிகரித்துள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அண்மையில் நடந்து முடிந்த பி கே ஆர் கட்சியின் தொகுதி தேர்தலின் முடிவுகளை அக்கட்சியின் மத்திய தலைமைத்துவ மன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. அதில் அதன் உதவித் தலைவர் நிக் நஸ்மி நிக் அமாட்டின் தோல்வியும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுதி தேர்தல் முடிவுகள் குறித்த இறுதி முடிவுகள் கட்சியின் அகப்பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாக பி கே ஆர் கட்சியின் தலைமைச் செயலாளர் ஃபுசியா சலே தெரிவித்துள்ளார். கடந்த மாதத்தில் நடைபெற்று முடிந்த தொகுதி தேர்தல்களில் கட்சியின் முக்கிய நடப்பு தலைவர்களில் பலர் தோல்வியுற்றது குறிப்பிடத்தக்கது.
நான் முதலில் மலாய்க்காரன், அதன் பிறகுதான் மலேசியன் எனும் தம்முடைய நிலைப்பாட்டை எப்போது கைவிட்டீர்கள் என்று பெர்சாத்து கட்சியின் தலைவர் முகைதீன் யாசினை டிஏபி கட்சியின் மூத்த தலைவர் லிம் கிட் சியாங் வினவியுள்ளார். ஈராயிரத்து பத்தாம் ஆண்டில் முகைதீன் பிரகடனம் செய்த நான் முதலில் மலாய்க்காரன், அதன் பிறகுதான் மலேசியர் எனும் நிலைப்பாட்டிலிருந்து எப்போது விலகினார் என்பதை அவர் துல்லியமாக அறிவிக்க வேண்டும் என்று பதினோரு தவணைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவரான லிம் கிட் சியாங் வலியுறுத்தியுள்ளார். மலேசியர்கள் அனைவரும் முதலில் தேசியவாதத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும், இரண்டாவதாகத்தான் இனத்திற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனும் தமது கோட்பாட்டை முன்னிறுத்தி முகைதீன் தேர்தல் பிரச்சாரம் செய்ய முன் வருவாரா என்று நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் சவால் விடுத்துள்ளார். முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கின் சத்து மலேசியா கோட்பாட்டை ஈராயிரத்து பத்தாம் ஆண்டில் கிட் சியாங் எள்ளி நகையாடி இருந்தார். மலாய்க்காரர் அல்லது மலேசியர், இந்த இரண்டில் எதற்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள் என்று அவ்வேளையில் முகைதீனிடம் வினவப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், மலாய்க்காரர் என்பதுதான் தமது முதல் தேர்வாகும் என்றும் அதற்காக தாம் மலேசியர் அல்லர் என பொருள்படாது என்றும் முகைதீன் பதிலளித்திருந்தார். அந்த நேரத்தில் நஜீப்பின் அரசாங்கத்தில் அவர் துணை பிரதமராக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மலேசிய இந்திய மக்கள் கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இந்தியர் ஒற்றுமை எனும் நிகழ்ச்சியில் பேசிய முகைதீன், தாம் முதலில் மலாய்க்காரர் என்று அறிவித்தது உண்மைதான், ஆனால் இப்போதைய சூழலில் அது முக்கியம் அல்ல என்று குறிப்பிட்டிருந்தார். கட்டுப்பாட்டை இழந்த டொயோட்டா எஸ்டிமா ரக வாகனம் எதிரில் வந்த டொயோட்டா கேம்ரி ரக வாகனத்தை மோதி விபத்துக்குள்ளானதில் கேம்ரி வாகனமோட்டியான அறுபத்தி இரண்டு வயது முதியவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நேற்று காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணிக்கு மெர்சிங்கிலிருந்து கோத்தாத்திங்கி செல்லும் சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக ஜொகூர் மாநில மீட்புத்துறை உதவி இயக்குநர் அனுவார் ஹுசைன் தெரிவித்தார். விபத்து குறித்தான அவசர அழைப்பை பெற்றதும் ஒன்பது மீட்புத்துறை அதிகாரிகளை கொண்ட குழு பாதிக்கப்பட்ட இரு வாகனமோட்டிகளை மீட்டதாகவும், டொயோட்டா கேம்ரி வாகனமோட்டி வாகனத்திலேயே சிக்கி உயிரிழந்ததாகவும், டொயோட்டா எஸ்டிமா வாகனமோட்டியான ஐம்பது வயது ஆடவர் சிராய்ப்பு காயங்களுடன் தப்பியதாகவும் அவர் கூறினார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணையை காவல்துறையினர் மேற்கொண்டு வரும் நிலையில் உயிரிழந்த அறுபத்தி இரண்டு வயது முதியவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மெர்சிங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாலையில் சென்று கொண்டிருந்த வாகனத்தின் பின் கதவு திறந்ததால் சாலையின் நடுவே விழுந்த பெண்ணை எதிரே வந்த டேங்கர் லாரி மோதி விபத்துக்குள்ளானதில் சம்பந்தப்பட்ட முப்பத்தி ஒன்பது வயது பெண் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். நேற்று காலை எட்டு இருபது மணிக்கு போர்டிக்சனில் உள்ள ஜலான் லூக்கூட் சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போர்ட்டிக்சன் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் மஸ்லான் உடின் தெரிவித்தார். இது தொடர்பான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து இந்த விபத்தை அவர் உறுதிப்படுத்தினார். சாலையின் நடுவே திடீரென விழுந்த பெண்ணை மோதாமல் லாரி ஓட்டுநர் விலகிச் செல்ல முயன்றும் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக மஸ்லான் உடின் தெரிவித்தார். வாகனத்தை செலுத்திய பெண்ணின் கணவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் சம்பவத்தின் போது வாகனத்தில் முப்பத்தி நான்கு வயது கணவரும் ஐந்து மாத குழந்தையும் முன் இருக்கையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.